மாதா பிதாவும் என் மன்னன் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் கே பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் தொடர்கிறது. கர்மயோகத்தை பற்றி பேசுகிறார் பகவான் கிருஷ்ணர். எல்லாம் சௌரியமாக இருக்கணும், நிறைய சம்பத்து இருக்கணும். சம்பத்துனா செல்வம், செல்வம் நிறைய இருக்கணும், வசதியாக வாழணும், ராஜபோகம் அனுபவிக்கணும், இறந்ததற்கு பிறகு கூட சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்தில் போய் சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் மனிதர்களுடைய சிந்தனையாக இருந்து வந்திருக்கிறது. அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் இஷ்டப்படி போகங்களை அனுபவிப்பதற்கும் பலவிதமான யாகங்களை எல்லாம் கூட செய்கிறார்கள் மனிதர்கள். இதற்கு நடுவிலே ஸ்திர புத்தி இருக்கின்றவன் இது எல்லாமே அழியக்கூடியவை, சொர்க்கத்திலிருந்து எல்லாமே அழியக்கூடியவை. அதாவது நித்தியம் அல்ல, மோட்சம் மட்டும்தான் நித்தியம். அந்த மோட்சத்தை அடைய வேண்டும் என்று விரும்புபவன் தான் ஞானி. அவன்தான் நிச்சய புத்தி உள்ளவன். அவன் அதற்கேற்ற கர்மங்களில் ஈடுபடுவான். ஆனால் அவன் நிச்சயமாக பொருள் சம்பாதிக்க வேணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் வராது அவனுக்கு. அவன் இறை நினைப்பிலேயே இருப்பான். இந்த தேவதைகள்லாம் நமக்கு வேணுங்கிறத கொடுக்கும். அதுக்கு தான் அந்த அதெல்லாம் பற்றி பின்னால் கிருஷ்ணர் ரொம்ப விவரமாக சொல்லுவார். அந்த தேவதைகளோட பழக்கம் பண்ணி நீங்கள் தேவதைகளுக்கு உதவ, அவர்கள் உங்களுக்கு உதவ, இது சாதாரண வாழ்க்கை. ஆனால் தெய்வ நிலையை அடைய வேண்டும் என்றால் இதையெல்லாம் விட்டுவிட்டு தெய்வத்தோடு தொடர்பு கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆத்மா ஒன்று, ஆத்மானா தெய்வம். நம்ம அந்த நோக்கத்தில் பார்க்குறோம். இந்த இடத்துல அப்படித்தான் நம்ம ரமணருடைய டிவோட்டியாக இருக்கிறதுனால நம்மளாம் ஆத்மாங்கும்போது தெய்வத்தை மட்டும் குறிக்கிறோம். பரம்பொருளை தவிர மேறு சிந்தனைகள் நமக்கு கிடையாது. அதுதான் பீஷா உதயத்தி சூரியகான்னு சொல்லியிருக்கான்ல பகவான். நம்ம ரமண பகவானை கேட்டு தான் சூரியன் உதிக்கின்றதுன்னு பொருள் இதுக்கு. வேதம் சொல்கிறது பரம்பொருள், அவர்களை பரம்பொருளுக்கு பயந்து தான் சூரியன் உதிக்கின்றான் அப்படிங்கிறது. அந்த மாதிரி பரம்பொருள், அந்த பரம்பொருள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டா தேவதைகள்லாம் நம்ம சொன்னபடி கேட்பான். இதுதான் உண்மையான நிலவரம். அதனால தான் நமக்கும் பெருமாளுக்கும், that is பரம்பொருளுக்கும் நமக்கு எந்த விதமான ரிலேஷனும் வரக்கூடாதுங்கிற ஒரு ஆங்கிளில் தான் இந்த தேவதைகள்லாம் வேலை செய்யும். அதனால தான் இந்த இந்த ரிஷிகள்லாம் தவம் பண்ணும்போது இந்திரன் எதை எதையோ கிளப்பி விடுவான். மேனகா, ஊர்வசி, ரம்பைன்னு அனுப்புவான். காரணம் என்னென்னா, அந்த மேலான நிலையை நாம் அடைந்து விடக்கூடாது என்பதற்குத்தான். அதனால் இதையெல்லாம் விட்டு மேலாக இருக்கின்ற பரம்பொருளை நாட வேண்டும். ஞானி அதைத்தான் நாடுவான், கீழ் விஷயங்களுக்கு போக மாட்டான். அப்போது என்ன பண்ணலாம்? வேதம் பெரிய ஒரு பெரிய கொ நீர், அதாவது ஒரு சமுத்திரம் மாதிரி வேதம் பெருசாக இருக்குது. அதில் நீ கர்மத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போ அப்படிங்கிறது எந்த அறிவாளியும் ஒத்துக்க மாட்டான். இந்த கர்மம் செஞ்சு அப்புறம் இந்த கர்மம் வேண்டான்னு சொல்கிறதுக்கு கர்மம் எதுக்கு செய்யவே வேண்டாமே. ஸ்ட்ரைட்டாகவே எதை அடையணுமோ அதை அடை, அதுதான் உபனிஷத்து. அதனால் ஸ்ட்ரைட்டாகவே கடவுளை அடைவதற்கு உண்டான வழிகளை நாம் பார்க்க வேண்டும். எனக்கு நாட்டினுடைய ராஜா எனக்கு ரொம்ப பழக்கமானவன் அப்படின்னா நான் ஏன் மந்திரி சேவகன் அவனையெல்லாம் பார்க்கணும்? ராஜாவுக்கே ஒரு ஃபோன் போடுவேன், நான் உங்களை பார்க்கணும், வாடாடே நீ என் ஃப்ரெண்டு எவனும் ஒன்றும் சொல்ல மாட்டான், நான் எல்லா இடத்துலையும் சொல்லி வச்சுருக்கேன், நீ பாட்டு அரண்மனைக்குள்ளே வான்னு சொல்லுவான். அந்த மாதிரி நம்ம அந்த நிலைமையில் இருக்கோம். பரம்பொருளை மட்டும் நாடுகின்றோம், சாதாரண வேறு எந்த ஆசையும் நாம் விரும்பவில்லை. ஏன் பரம்பொருளை விரும்புகிறோம் என்றால் நிலைத்த இன்பம் நமக்கு வேண்டும், குறைவான இன்பம் வேண்டாம். இதெல்லாம் டக்குன்னு போயிடும், ஒரு நாள் கிளப்பி விட்டுருவான். இந்திர உலகத்தில் போய் இருந்தால் கூட உன் புண்ணியம் எல்லாம் தீர்ந்து போச்சுப்பா கிளம்புன்னு கீழே அனுப்பிச்சி விட்டுருவான். திருப்பி இங்கே வந்து தான் அவதிப்படணும். அதுக்கு ஸ்ட்ரைட்டாக பகவானே பிடிச்சிட்டா பெருமாளோடே இருக்கலாமே. அந்த எண்டு பாயிண்ட் that is பரம்பொருளையே பிடிக்கலாம். எங்களுக்கு ரமண பகவான் பரம்பொருள் அவாவாளுக்கு எது வேணால் வச்சுக்கலாம். ஆனால் எப்படின்னா வேறு ஆசைப்படக்கூடாது. அதுதான் பரம்பொருளையே பிடித்து கொள்வதற்கு அர்த்தம். எனக்கு வேறு எந்த ஆசையும் வேண்டாம், மோட்சம் வேண்டும், விடுதலை வேண்டும், எந்த பந்தத்திலும் நான் கட்டுப்பட மாட்டேன் என்பவன் ஞானி. அதனால் வேதம் படிக்கும்போது கூட நீ எதையெல்லாம படிக்காத. வேதம் படிக்கும்போது நீ என்ன பண்ணுற, கர்ம காண்டத்தை கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுட்டு ஞான காண்டம் படி. ஞான காண்டங்கிறது உபனிஷத். உபனிஷத்தையே எடுத்துக்கோ, அதையே அனலைஸ் பண்ணு, அது போகிறோம். வேதத்தில் எல்லாமே இருக்குது. உனக்கு முமுட்சுக்களுக்கு, அதாவது முக்தி முக்தி அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்ன, நீங்கள் ஞான காண்டத்தை, அதாவது உபனிஷதம் சொல்லுகின்ற கருத்துக்களை உள்ளே வாங்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிறார் பகவான்.
இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இது கடோபனிஷத். கடோபனிஷத்தில் அந்த நச்சிகேதஸ்க்கு என்னன்னு சொல்லி பார்க்குறான். இந்த பிறப்பு இறப்பு எப்படி நடக்கிறதுன்னு எனக்கு அது தெரிஞ்சாகணும், மோட்சம்னா என்ன ஆகணும் என்ன அப்படின்லாம் கேட்குறான். அவனை எப்படி எல்லாமோ டெம்ப்ட் பண்ணி பார்க்குறான் யமன். அப்படி சொல்லும்போது தான் இந்த கருத்தை சொல்கிறான். உலக ஆசைகள் பிரேயஸ், அது வேண்டாம் என்று இறைவனையே அடைவது ஸ்ரேயஸ். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. உலக ஆசை பிரேயஸ், இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற ஸ்ரேயஸ் அப்படிங்கிற வார்த்தையை யமன் யமன் சொல்கிறான் நசிகேதஸ். அதைத்தான் வேற மாதிரி கிருஷ்ணர் இங்கே சொல்கிறார். நாம் ஸ்ரேயஸை விரும்புவோம், எனக்கு உலக இன்பம் வேண்டாம், இறை இன்பம் வேண்டாம் என்று நாமும் தீர்மானம் எடுப்போம், பிரேயஸை நாடுவோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.